Hare Krishna Hare Krishna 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 Hare Hare, Hare Rama Hare Rama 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 Hare Hare. Tamil அன்பர்கள் அனைவருக்கும் இனிமையான திங்கட்கிழமை காலை வணக்கம் அன்பர்களே. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நலமாக இருக்கீங்களா? உங்க ஃபேமிலி மெம்பர்ஸ் எல்லாருமே நலமாக இருக்காங்களா? எங்களுக்கு தாராளமாக அதை கமெண்ட் செக்ஷனில் நீங்கள் தெரியப்படுத்தலாங்க. நாங்கள் நலமாக இருக்கிறோம். இன்னைக்கு திங்கட்கிழமை நமது ராசிக்கு ஸ்பெஷலாக என்னென்ன அதிர்ஷ்டம் காத்திருக்குங்கிற சர்ப்ரைஸான விஷயங்களை டீட்டெயில்டாக அனலைஸ் பண்ண போகிறோம். நமது ராசிக்கு மட்டும்தாங்க பிரத்யேகமாக அனலைஸ் பண்ண போகிறோம். ஸோ நீங்கள் முழுமையாக இந்த வீடியோ பார்த்தா தான் முழு பலன்களையும் நீங்கள் தெரிந்து கொள்ள முடியும். நமது சேனலுக்கு இது வரைக்கும் ஆதரவு அளிக்காத புதியவராக நீங்கள் இருக்கிறீங்க அப்படின்னா இப்போவே நமது சேனலோட சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்தி நம்மளோட சப்ஸ்கிரைபராக இணைந்திருக்கும்படி கேட்டுக்கொள்கிறேன். இதன் மூலமாக புது வீடியோக்கள் உங்கள் மொபைல் தேடி தினசரி உங்களுக்கு தகுந்த நேரத்தில் கிடச்சிக்கிட்டே இருக்குங்க. வாங்க இன்னைக்கு திங்கட்கிழமை rasi palangal எப்படி இருக்கு அப்படின்றத பார்க்கலாம். இன்றைய தினம் பிப்ரவரி மாதம் 19ஆம் தேதி 2024ஆம் வருடங்க, திங்கட்கிழமை, தமிழ் வருடத்துல சோபக்கிருது வருடம் மாசி மாதம் 7ஆம் நாள். இன்னைக்கு சுபமுகூர்த்த நாளாக அமைந்துள்ளதுங்க. வளர்பிறை சுபமுகூர்த்த நாளாக அமைந்துள்ளது. அதை பயன்படுத்திக் கொள்ளுங்கள். இன்னைக்கு யாரெல்லாம் பிறந்த நாள் அல்லது திருமண நாள் போன்ற சுபதினமாக கொண்டாடக்கூடிய அன்பர்களாக இருக்கீங்களோ உங்க எல்லோருக்குமே எனது இனிய உளமார்ந்த பிறந்த நாள் மற்றும் திருமண நாள் சுபதின வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். Friends, I wish you many more happy returns of the day from today for our. இன்னைக்கு நமது கடகராசினர்களுக்கு கிரக நிலைகள் எப்படி இருக்கு அப்படின்னு பார்க்கும்போது, இந்த தினம் 5 குடையனும் 10 குடையனுமான செவ்வாய் பகவான் இந்த தினம் ராசிக்கு 7ஆம் இடத்துல உச்சமடைந்து காணப்படக்கூடிய நல்ல யோகமான சூழ்நிலை ஏற்பட்டுள்ளதுங்க. ராசி அதிபதி சந்திர பகவான் 12ஆம் இடத்துல இருக்கிறார். 10ஆம் இடத்துல குரு பகவான் இருக்கிறாருங்க. ஸோ இந்த மாதிரியான கிரக அமைப்புகள் காரணமாக இன்னைக்கு நமது கடகராசி என்பவர்களுக்கு மிக மிக சிறப்பான வகையில புகழ் கூடக்கூடிய பாராட்டுகள் நிறைந்த ஒரு சிறந்த ஒரு நாளாக அமைதி நண்பர்களே. இந்த தினம் உங்களுக்கு நெருக்கமான நண்பர்கள், உறவினர்கள், குடும்ப உறுப்பினர்கள், பக்கத்து வீட்டுக்காரங்க முதற்கொண்டு எல்லாரு கூடயும் இருக்கக்கூடிய சின்ன சின்ன விவாதங்கள் எல்லாமே உங்களுக்கு மறைந்து விடுங்க. சின்ன சின்ன விவாதங்கள் அவ்வப்போது தோன்றவும் செய்யும். ஆனால் அந்த மாதிரி ஆர்குமெண்ட்ஸ் எல்லாமே விரைவிலேயே மறைந்து விடும். அதனால நிம்மதியான ஒரு நாள் இன்றைய தினம். உங்கள் காரியங்கள் மிகச்சிறப்பாக செய்து நீங்கள் நிறைய பாராட்டுகள் இன்றைய தினம் பெற முடியுங்க. வெளியில போய் சாப்பிட்றத நீங்க தவிர்க்கிறது நல்லதுங்க. முடிந்த அளவுக்கு உடலுக்கு ஆரோக்கியம் தரக்கூடிய உணவுகளை மட்டும் எடுத்துக்கோங்க. நீங்க வீட்டிலேயே சமைச்சு சாப்பிட்றது உங்களுக்கு நல்ல பெனிஃபிட் ஏற்படுத்தி தருங்க. இன்றைய தினத்தை பொறுத்த வரைக்கும் நீங்க மற்றவங்களுக்கு உதவுறது நல்லது தான். ஆனால் மற்றவங்களுக்கு உதவி செய்யும் போது கூட நீங்க கொஞ்சம் யோசனை செய்து சிந்தித்து தாங்க செயல்படணும். அதன் மூலமாக தான் உங்களுக்கு முழு பெனிஃபிட்டும் கிடைக்குங்கிறத மறந்துடாதீங்க. வியாபாரத்தை பொறுத்த வரைக்கும் வியாபாரத்துல உங்களுக்கு அதிகமான உழைப்பு இன்னைக்கு சிறப்பாக நீங்க கொடுப்பீங்க. அந்த உழைப்புக்கு உண்டான பலன்கள் உங்களுக்கு விரைவிலேயே வந்து சேருங்க. அதனால வியாபார ரீதியாக நிறைய முயற்சிகள் நீங்கள் இயல்பாகவே செய்யக்கூடிய யோகம் இருக்கிறதுனால திட்டமிட்டு செயலாற்றங்கள், நிறைய முயற்சிகள் நீங்கள் தாராளமாக மேற்கொள்ளலாம். உத்தியோகத்தில் இருக்கக்கூடிய அன்பர்களுக்கு இன்றைய தினம் திடீர்னு ப்ரமோஷன்ஸ் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் இன்னைக்கு வந்து சேருங்க. சில பேருக்கு டிரான்ஸ்ஃபர் வித் ப்ரமோஷன்ஸ் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் கூட இருக்குங்க. எனவே உங்க பணிகளை மிகச்சிறப்பாக செய்து முடிப்பீங்க. அதன் மூலமாக பாராட்டு கிடைக்கும். சக ஊழியர்கள் மூலமாக நிம்மதி கிடைக்கும். உயரதிகாரிகளின் பாராட்டுகள் நிறைந்த நாள்கள் இன்றைய தினம். இன்றைய தினம் மறைமுகமான சில எதிர்ப்புகள் கூட உங்களுக்கு இருக்கலாம். அதனால கொஞ்சம் இழுபறியாக உங்க காரியங்கள் முடிந்தாலும் உங்கள் காரியங்களை சிறப்பாக முடிக்க முடியுங்க. வியாபாரத்துல நல்ல வளர்ச்சி நீங்க பெறுவீங்க. உழைப்பு அதிகமாக போடும்போது நல்ல வளர்ச்சிகள் தானாக வந்து சேரும். அந்த மாதிரி நல்ல வளர்ச்சி நோக்கி செல்லக்கூடிய நல்ல யோகத்தை அனைத்து விதமான வியாபாரிகளும் பெறக்கூடிய யோகம் இன்னைக்கு சூப்பராக இருக்குங்க. இன்றைய தினம் தேவையில்லாத வாக்குறுதிகளை நீங்க கொடுக்கக்கூடாதுங்க.
நீங்கள் பொறுப்பெடுத்துக் கொண்டு மற்றவர்களுக்கு உதவி செய்வதாக நினைத்துக்கிட்டு நீங்கள் சில தேவையில்லாத வாக்குறுதிகள்லாம் கொடுக்கக்கூடிய வாய்ப்பு இருக்கிறதுனால ஒரு பைசாவுக்கு பிரயோஜனம் இல்லாத பயனற்ற வாக்குறுதிகள்லாம் இன்னைக்கு கொடுக்கக்கூடாதுங்க. அதெல்லாம் அந்த மாதிரி விஷயங்கள்லாம் தவிர்க்க வேண்டியது அல்லது குறைச்சிக்க வேண்டியது ரொம்ப ரொம்ப முக்கியங்க. இந்த தினத்தை பொறுத்த வரைக்கும் ரகசியமாக சில முதலீடுகள் நீங்கள் செய்வீங்க. அந்த மாதிரி முதலீடுகள் வந்து உங்களுக்கு இன்னைக்கு அதிகமாகக்கூடிய வாய்ப்புகள் இருக்குங்க. இன்றைய தினம் உங்கள் செயல்பாடுகள் சிறப்பாக அமையும். நிறைய காரியங்கள் நீங்கள் வந்து வெற்றிகளை பெற முடியும். நாள் முழுக்க மகிழ்ச்சியாக இருப்பீங்க. காரிய வெற்றிகள் மூலமாக பெயர், புகழ், செல்வாக்கு எல்லாமே கிடைக்கக்கூடிய ஒரு அதிர்ஷ்டகரமான சூழ்நிலை உங்களுக்கு சூப்பராக இருக்குங்க. வளர்ச்சி அபாரமாக இருக்குங்க. உங்கள் தொழில் ரீதியாக சரி, உங்களது பர்சனல் வாழ்க்கை ரீதியாக சரி, அதிகமான வளர்ச்சிகளை இன்றைய தினம் கண்டிப்பாக பெற முடியுங்க. இப்பொழுது உங்கள் ஜாப் வந்து டெம்பரரியாக இருக்குது அப்படின்னா இப்போது அது பர்மனெண்ட் ஆகக்கூடிய வாய்ப்புகள் இருக்குங்க. குடும்பத்தில் இருக்கக்கூடிய சின்ன சின்ன கருத்து வேறுபாடுகள் எல்லாமே இப்பொழுது காணாமல் போய் மறந்து விடுங்க. அதனால குடும்பத்தில் ஒற்றுமை கண்டிப்பாக கூடும். இன்றைய தினம் உடல் ஆரோக்கியம் சின்ன சின்ன பிரச்சனைகள் உங்களுக்கு வந்துட்டு இருக்கு அப்படின்னா மாற்று மருத்துவத்தை நீங்கள் ட்ரை பண்ணலாங்க. மாற்று மருத்துவம் மூலமாக உடல் ஆரோக்கியம் சீராகுவதை நீங்கள் இன்றைய தினம் காண முடியுங்க. பொறுமையாக நடந்து கொள்ளணுங்க. எந்த சூழலிலும் வந்து நீங்கள் பொறுமையை கண்டிப்பாக இழக்கக்கூடாது. நெருக்கடியான நேரங்களில் இன்றைய தினம் உங்களுக்கு தேவையான உதவிகள் உங்களது வாழ்க்கை துணையின் சொந்த பந்தங்கள் மூலமாக கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்குங்க. உங்களுடைய மாமியார் போன்ற உறவினர்கள் மூலமாக உங்களுக்கு சில உதவிகள் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்கிறது. காதல் வாழ்க்கையை பொறுத்த வரைக்கும் உங்கள் அன்பு வென்ற காதலருடனான காதல் வாழ்க்கையில நீங்கள் அற்புதமான ஒரு நல்ல ரொமான்ஸ் உணர்வுகளை கண்டிப்பாக பெற முடியுங்க. உங்கள் உயிரில் கலந்துவிட்ட ஒரு உணர்வு உங்கள் காதலருடனான காதல் வாழ்க்கையில் இன்னைக்கு உங்களுக்கு ஏற்படும் நண்பர்களே. எனவே மகிழ்ச்சிகள் உங்களுக்கு கண்டிப்பாக அதிகரிக்கும். இன்றைய தினம் மற்றவங்க உங்களுக்கு உதவி செய்கிறாங்க அப்படின்னா, இன்றைய தினம் மற்றவங்க வந்து உங்ககிட்ட ஏதாவது பரிசுகள் கொடுக்குறாங்க அப்படின்னாலும் நீங்கள் கொஞ்சம் கவனமாக இருக்கணுங்க. ஏன்னா மற்றவங்க உதவி செய்யறது, பரிசுகள் கொடுக்கறதெல்லாம் உங்ககிட்ட சில உதவிகள் எதிர்பார்த்து தான் அப்படின்றத நீங்கள் புரிஞ்சுக்கணும். ஸோ கொஞ்சம் கவனமாக உதவிகளை கேட்டு பெற்றுக்கொள்ளுங்கள். அலுவலக பணிகளில் இன்றைய தினம் உங்கள் வேலையெல்லாம் முடிச்சுட்டு நீங்கள் ஒரு ரீசெக் பண்ணுறது நல்லதுங்க. எல்லா வகையிலும் நீங்கள் வந்து கிராஸ் செக் பண்ணிவிட்டு உங்கள் வேலையெல்லாம் கம்ப்ளீட் ஆயிடுச்சு அப்படின்ட்டு உறுதியாக உங்களுக்கு ஒரு திருப்தி வந்துருச்சுன்னா மட்டும்தான் உங்கள் ஃபைல்ஸ் வந்து நீங்கள் அடுத்த கட்டத்துக்கு நீங்கள் ப்ரொடியூஸ் பண்ணணுங்க. உங்கள் உயரதிகாரிகள்ட்ட அந்த ஃபைல்ஸை நீங்கள் கொடுக்கலாம். ஸோ அதில் கொஞ்சம் கூடுதல் கவனம் செலுத்துங்க. இன்றைய தினம் அதன் மூலமாக உங்களுக்கு நிறைய வெற்றிகளும் சந்தோஷமும் வந்து சேருங்க. முக்கியமான நபர்களுடன் பேசும்போது வார்த்தைகளை வந்து நீங்கள் தவறாக பயன்படுத்தக்கூடிய வாய்ப்புகள் நீங்கள் இருக்கிறதுனால செலக்ட் பண்ணி முக்கியமான நபர்கள் கூட நீங்கள் பேசும்போது ரொம்ப கவனமாக வார்த்தைகளை தேர்ந்தெடுத்து தாங்க பேசணும். செலக்ட் பண்ணி பேசுங்க. அதன் மூலமாக சில சங்கடங்களை நீங்கள் தவிர்க்க முடியும் நண்பர்களே. நீண்ட நீண்ட நாட்களுக்கு பிறகு நீங்களும் வந்து உங்கள் வாழ்க்கை துணையும் இன்றைய தினம் ரொம்ப ரொம்ப நிம்மதியாக இருப்பீங்க, சந்தோஷமாக இருப்பீங்க. கொஞ்சம் சில நாட்களாக அப்படி நிம்மதி இல்லாமல் இருந்த சூழ்நிலை எல்லாமே இப்போ மாறிவிடும் நண்பர்களே. எனவே இல்லற வாழ்க்கை இன்றைய தினம் உங்களுக்கு ரொம்ப ரொம்ப மகிழ்ச்சிகரமாக அமையும். அற்புதமான நாள்கள் இன்றைய தினம். பாராட்டு புகழ் கூடும். எல்லா காரியங்களும் சிறப்பாக செய்து முடிப்பீங்க. திறமைகள் முழுமையாக வெளிப்படுத்துவீங்க. எனவே அதன் ரீதியாக நல்ல ஒரு வளர்ச்சியை நீங்கள் காணக்கூடிய சிறந்த ஒரு நாள்கள் இன்றைய தினம். இன்னைக்கு நமக்கு அதிர்ஷ்டம் தரக்கூடிய கலர் என்ன, அதிர்ஷ்ட நம்பர் என்ன, எல்லாத்தையும் இந்த வீடியோவில் பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நமது சேனலோட நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்தி இணைந்திருக்கீங்களா அப்படின்ட்டு ஒரு செக் பண்ணிக்கோங்க நண்பர்களே. உங்களுடைய ஆதரவு எங்களுக்கு ரொம்ப ரொம்ப அவசியம். ஏற்கனவே மிகப்பெரிய ஆதரவு தந்துட்டு தான் இருக்கிறீங்க. புதியவர்களும் தொடர்ந்து ஆதரவு தரும்படி வேண்டி விரும்பி கேட்டுக்கொள்கிறேன். இதனால் உங்களுக்கு ரெண்டு பெனிஃபிட்டுங்க. என்னென்னா, சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்துறதுனால ரெண்டு பெனிஃபிட் என்னன்னு பார்த்தீங்கன்னா, உங்களுடைய நாளை வந்து சிறப்பாக பிளான் பண்ணிக்க நல்ல ஒரு வாய்ப்பு கிடைக்கும். இரண்டாவதாக உங்கள் மொபைல் தேடி நமது நோட்டிஃபிகேஷன்கள் தினசரி வந்துக்கிட்டே இருக்குங்க.
இன்னைக்கு நமது கடகராசி நண்பர்களுக்கு லக்கியஸ்ட் கலராக என்ன அமையும்னு பார்த்தீங்கன்னா லைட் கிரே கலர் இன்னைக்கு பயன்படுத்தலாங்க. லைட் கிரே கலர் இன்னைக்கு உங்களுக்கு லக்கியஸ்ட் கலராக அமையும். மேலும் நம்பர் 6 6ஆம் நம்பர் அதிர்ஷ்ட எண்ணாக இன்னைக்கு உங்களுக்கு அமையுதுங்க. நட்சத்திர ரீதியான பலன்களை காணும்பொழுது நமது கடகராசி நண்பர்களில் யாரெல்லாம் இன்று தினம் புனர்பூசம் நட்சத்திரங்கள் நண்பர்களாக இருக்கீங்களோ, இன்றைய தினம் தேவையில்லாத சில வாக்குவாதங்கள்லாம் நீங்கள் ஏற்படுத்திக் கொள்ளக்கூடிய வாய்ப்பில் இருக்கும்போது அதெல்லாம் தவிர்த்துக்க வேண்டியது ரொம்ப முக்கியங்க நண்பர்களே. நெருக்கமான நண்பர்கள், உறவினர்கள் கூட, குடும்ப உறுப்பினர்கள் கூட பழகும்போது சின்ன சின்ன வாக்குவாதங்கள் ஏற்படலாம். அந்த மாதிரியான வாக்குவாதங்கள் மூலமாக பாதிப்புகள் எதுவும் கிடையாது. இருந்தாலும் அது மறைந்துவிடும் என்றாலும் நீங்கள் முடிந்த அளவுக்கு அதை குறைச்சிக்கிறது நல்லதுங்க. முடிந்தாலும் வீட்டிலேயே சமைச்சு சாப்பிடுங்க. வெளியில போய் நீங்கள் அவுட்டர்ல போய் சாப்பிட்றதெல்லாம் தவிர்க்கிறது ரொம்ப முக்கியங்க. அதன் மூலமாக ஆரோக்கியம் சிறப்பாக பராமரிக்கப்படும் நண்பர்களே. இன்றைய தினம் பூசம் நட்சத்திர நண்பர்களுக்கு அதிகமான உழைப்பு உங்கள் வியாபாரத்தில் நீங்கள் போடுவீங்க. அது உங்களுக்கு நல்ல ரிசல்ட்டை கண்டிப்பாக கொண்டு வந்து தரும். அது உங்களுக்கு லேட்டானாலும் கண்டிப்பாக நல்ல ரிசல்ட் வருங்க. இன்றைய தினம் மற்றவங்களுக்கு உதவி செய்யும் போது கூட நீங்கள் விவேகமாக சிந்தித்து செயல்பட வேண்டியது ரொம்ப அவசியங்க. இன்றைய தினம் ஆயிலியம் நட்சத்திர நண்பர்களுக்கு அதிகமான புகழ் இன்னைக்கு உங்களுக்கு கிடைக்கக்கூடிய யோகம் இருக்கு நண்பர்களே. ரகசியமான சில முதலீடுகள்லாம் இன்னைக்கு நீங்க செய்வீங்க. இன்றைய தினம் நீங்க வாக்குவாதங்களை ஏற்படுத்திக் கொள்வதை தவிர்க்க வேண்டும். குறிப்பாக மற்றவங்ககிட்ட நீங்க வந்து இதை செஞ்சு தரேன் அதை செஞ்சு தரேன்னு சொல்லிட்டு நீங்கள் ஒரு பைசாவுக்கு பிரயோஜனம் இல்லாத வாக்குறுதிகள்லாம் அள்ளி வீசிடக்கூடாதுங்க. அதை குறைச்சிக்கிறது ரொம்ப முக்கியம். நன்றி அன்பர்களே. நமது வீடியோ எல்லாருக்குமே பிடிச்சிருக்கும் தாங்க நான் நம்புறேன். ஸோ எல்லாருமே இந்த வீடியோ பிடிச்சிருக்கிற பட்சத்தில் அப்படியே பார்த்துட்டு போயிடாம மறக்காம லைக் பட்டன் அழுத்தி விடுங்க. உண்மையிலேயே இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பட்டனை மறக்காம அழுத்தி விட்டீங்கன்னா எங்களுடைய டார்கெட்டான 1 மில்லியன் லைக் அப்படின்றத நாங்கள் அடையிறதுக்கு கண்டிப்பாக அது உறுதுணையாக இருக்கும். உங்கள் ஆதரவு இல்லாமல் அது கண்டிப்பாக நடக்காது. மேலும் நமது சேனலோட எப்போதும் இணைந்திருங்கள். நமது சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத புதியவராக இருந்தீங்கன்னா இப்போவே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிறது மட்டும் இல்லாமல் கூடவே பெல் பட்டனையும் ஆல் பட்டனையும் அழுத்தி நீங்களும் இரண்டு விதமான பலன்களை நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி பெறுங்க. மேலும் எங்களுக்கும் நல்ல ஒரு என்கரேஜ் கிடைக்கும் நண்பர்களே. ஸோ உங்கள் கருத்துக்களையும் நாங்கள் வரவேற்கிறோம். உங்கள் கருத்துக்களை தயங்காமல் கமெண்ட் செக்ஷனில் பதிவிடுங்க. அனைத்து விதமான கருத்துக்களுக்கும் நான் ரிப்ளை பண்ணிட்டு தாங்க இருக்கேன் நண்பர்களே. மீண்டும் நாளை தின rasi palangal உங்களுக்கு எப்படி அமையுதுங்கிற புதிய வீடியோவில் புது விதமான ராசி பலன்களோட நாளை காலை உங்களை சந்திக்கிறேன். Thank you friends, have a wonderful day.